கடலை மாவு, பெருங்காயம், உப்பு, காரப்பொடி இதெல்லாம் போட்டு பஜ்ஜி மிக்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்ச பஜ்ஜி மிக்ஸில் ஓமவல்லி இலையை போட்டு பஜ்ஜி மாதிரி தோச்சி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்கவும். ஓமவல்லி பஜ்ஜி இதை கொடுத்தால் குழந்தைங்களுக்கு சளி, இருமல், தும்மல் எல்லாம் சரியாகும்.
ம் ம் பஜ்ஜி போடுறதே உனக்காக தான்டா. என் வீட்டு பிள்ளைங்களாம் ஓமவல்லி சாப்பிடும், நீ தான் சாப்பிட மாட்டேங்கிற.
எண்ணெயில் நன்றாக திருப்பி திருப்பி போட்டால் பஜ்ஜி புசு புசு என்று வரும்.
ம் ம்.
வந்த பஜ்ஜியை அழகாக எடுத்து சாப்பிட்டு காபி சாப்பிட்டு விடவும்.